கர்த்தரே தேவன். ஆமென். எனக்காக சிலுவையிலே விலைக்கிரயம் செலுத்தி விட்டார். அதை நான் விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு விசுவாசிகளும் விசுவாசிக்க வேண்டிய முதல் காரியம், விசுவாசிகளுக்கு விசுவாசிப்பதுதான் பெரிய காரியம். இன்னைக்கு நான் எப்படி, நான் இது தகுதி இல்லையே, நான் இதை செய்யலாம், இல்லை இல்லை, நீ முற்றிலும் தகுதியா இருக்கிற. அதை நீ முதல்ல விசுவாசிக்கணும். அந்த எண்ணம் உன் இருதயம், அந்த சிந்தை மாறணும். தேவன் என்னை முற்றிலும் தகுதிப்படுத்தி வைத்திருக்கிறார். கர்த்தரே தேவன். யார்? அவர் இயேசு எனக்காக சிலுவையிலே என்ன செய்திருக்கிறாரா? விலைக்கிரயம் செலுத்தி விட்டார். அதை நான் விசுவாசிக்கிறேன். நீங்க சொல்லணும், யாராவது கேட்கும்போது, எனக்காக இயேசு கிறிஸ்து விலைக்கிரயம் செலுத்திட்டார், அவருடைய அன்பு மாறாதது. ஆமென். உங்க கையில ஒரு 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 மோந்திரம் நீங்க போட்டிருக்கிறீங்க, ஒரு அரை பவுன் மோந்திரம் போட்டிருக்கிறீங்க, தங்க மோந்திரம், தங்கம், நல்லா கவனிங்க, தங்கம் சொல்லுங்க, தங்கம் பக்கத்தில் சொல்லுங்க, தங்கம். அந்த மோந்திரம் போட்டிருக்கிறீங்க. அது எப்படியோ கழுவும் போது, கையை கழுவும் போது குழாயில கழட்டின்னு அப்படியே காவாயில சேர்த்து காவாயில விழுந்துருச்சு, சேக்கடையில விழுந்துருச்சு. விட்டு போயிடுவீங்களா? அதை கையை விட்டு எடுப்பீங்க. எடுத்த உடனே அந்த அரை பவுன் கால் பவுனா மாறிடுமா? மாறும், அப்படி மாறும் சிஸ்டர்? இல்லை, அது தங்கம் தங்கம் தான், அரை பவுன் அரை பவுன் தான். அதுதான் இயேசுவின் அன்பு. ஆமென். உன்னுடைய செயல்கள், உன்னுடைய கிரியைகளினாலே தேவன் கொடுத்ததை வாங்கிக்கிறது அவர் ஒரு அல்பதனமானவர் அல்ல, அவர் தேவாதி தேவன். கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. மனித மூளைக்கு மனித அறிவுக்கு நேரா கொண்டு வந்து அவர் நிறுத்தக்கூடாது. அவர் அண்ட சராசரத்தை படைத்தவர், வானத்தையும் பூமியும் சர்வசேனையும் படைத்தவர். உன்னையும் என்னையும் குறித்து நல்லா அவருக்கு தெரியும். அந்த தெளிவு நமக்கு இருக்கணும். நம்ம யார் என்பதை முற்றிலும் அறிந்திருக்கிறவர் அவர்தான் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் அவர்கிட்ட போல. நான் சொல்லுவேன், இயேசுதான் என்னை தெரிந்து கொண்டார். நான் அவரை தெரிஞ்சுக்கல, அவர் என்னை தெரிந்து கொண்டதுனாலதான் அவர் கரம் பிடித்து அவர் கொண்டு வந்து எல்லாவற்றையும் அவரே செய்து அவர் நிறுத்தி இருக்கிறார். அதனால் நான் சொல்லுவேன், ஆண்டவரே, நான் எனது என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை, என்னை ரட்சித்து நீதிமானாய் மாற்றி கிருபையினால் அலங்கரித்து முடிசூட்டியவர் நீரே, எல்லா மகிமையும் உமக்கு தான். அப்போ நாம செய்யற எந்த ஒரு சேஷ்டையும் தேவ அன்பை விட்டு பிரிக்கவே பிரிக்காது என்பதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சபைக்கு வரத்தை நிறுத்தவே மாட்டீங்க. கையை தட்டி ஆண்டவர் நினைச்சு சொல்லுங்களேன். பிசாசுக்கு என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு குற்றம் சொல்லி குறைய சொல்லி, அவ்வளவுதான், நீ இதை செஞ்சுட்ட பத்தியா, நீ தகுதி இல்லை, நீ ஆண்டவர் ஆராதிக்க முடியாது, நீ அங்க போ இங்க போ அப்படின்னு போய் உட்கார வச்சுடுவான். நீ அந்த நேரத்தில் சொல்லணும், இல்லை இல்லை இல்லை, நான் எந்த நிலையில இருந்தாலும் நான் மறைஞ்சிருக்க மாட்டேன், நான் தேவனுக்கு முன்னாடி வந்து நிற்பேன். ஏன்னா எனக்காக விலைக்கிரயம் செலுத்தினவர் என் இயேசு கிறிஸ்து. அதை சொல்லணும் நீங்க. அவங்க பாருங்க, ஆதியாகமம் புஸ்தகத்துல நம்ம ஆரம்பத்துல பார்த்தாங்க, நம்ம முற்பிதாக்கள் ஆதாம் ஏவாள் என்ன செய்தாங்க? மறைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஆண்டவர் என்ன கேட்டாரு? உன்னை நிர்வாணி என்று சொன்னவன் யார்? நான் சொன்னனா கேட்டேன். உன்னை நிர்வாணி என்று சொன்னவன் யார்? அவருக்கு தெரியும், தவறு செஞ்சது தெரியும், நீ என்ன பண்ணனு தெரியும், யார் வந்து உங்ககிட்ட ரகசியமா பேசலான்றது எல்லாம் தெரியும். ஆனாலும் அவர் வைத்த அன்பும் அவர் நீதியும் மாறவே மாறாது. ஆமென். அவர் விட்டுட்டு போயிடலையே. உன்னை மாற்றி முற்றிலும் தகுதிப்படுத்தினார். கிருபையினாலே இரக்கத்தினாலே அலங்கரித்தார். ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த விசுவாசம் ஒவ்வொரு விசுவாசிகளுடைய உள்ளத்திலே ஆழமாய் பதிய வேண்டும்.